மிளகு சாகுபடி இனி சமவெளியிலும் சாத்தியம். கிளிசிடியா பாக்கு மரங்களுடன் செழிப்பான விவசாயம். நம்ம சமையல்ல ரொம்ப முக்கியமான மசாலா பொருட்களின் ராஜான்னு சொல்ற மிளகு இப்போ மலைப்பகுதிகள்ல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட சமவெளி பகுதிகளிலும் வெற்றிகரமா விளைவிக்கப்படுதுங்க. கோவை, புதுக்கோட்டை, கடலூர் மாதிரி மாவட்ட விவசாயிகள் இதை நிரூபிச்சு நல்ல லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. இது விவசாயிகளுக்கு ஒரு புது லாபகரமான வாய்ப்பு. கிளிசிடியா மற்றும் பாக்கு மரங்கள் மிளகுக்கு அருமையான ஆதரவு. மிளகு ஒரு கொடி என்பதால் அது படர்ந்து வளர ஒரு ஆதரவு வேணும். இதுக்கு கிளிசிடியா மற்றும் பாக்கு மரங்கள் ரொம்பவே அருமையான தேர்வு. கிளிசிடியா இது வெறும் படறதுக்கு மட்டும் இல்லாம மண்ணுக்கு நைட்ரஜன் சத்தை கொடுத்து உரத் தேவையை குறைக்குது, நிழல் தருது, மண் அரிப்பை தடுக்குதுன்னு பல வழிகள்ல உதவுது. பாக்கு மரங்கள் மிளகு கொடிகளுக்கு தேவையான நிழலையும் எப்பவும் ஈரப்பதத்தையும் கொடுக்குது. இந்த மரங்கள் மிளகுக்கு ஒரு சிறந்த சூழலை உருவாக்கி பண்ணையோட ஒட்டுமொத்த உற்பத்திக்கும் நிலைத்தன்மைக்கும் உதவுது. ஊடுபயிராக மிளகு சாகுபடி நிறைய லாபம். தென்னை மற்றும் பாக்குமரத் தோட்டங்களில் ஊடுபயிராக மிளகு சாகுபடி செய்யறது ஒரு சூப்பரான ஐடியா. ஒரே நிலத்துல பல பயிர்களை ஒரே நேரத்துல சாகுபடி செய்யறதுக்கு பேருதான் ஊடுபயிர் சாகுபடி. ஊடுபயிர் சாகுபடியின் நன்மைகள்: அதிக வருமானம், பாக்கு மரங்களுக்கு இடையில இருக்கிற இடத்தை பயன்படுத்தி கூடுதல் லாபம் பார்க்கலாம். மண் ஆரோக்கியம், களைகளை கட்டுப்படுத்தி மண்ணோட வளத்தை மேம்படுத்துது. நீர் மேலாண்மை, தென்னை பாக்குக்கு சொட்டு நீர் பாய்ச்சும்போது மிளகுக்கும் தனியா பாய்ச்ச தேவையில்ல, செலவு மிச்சம். பாதுகாப்பு, ஒரு பயிரோட விலை இறங்கினாலும் மற்ற பயிர்கள் ஈடுகட்டும். பூச்சி நோய் தாக்குதல் இடரும் குறையும். இது ஒரு நிலையான நீண்டகால லாபம் தரக்கூடிய விவசாய முறை. மிளகு சாகுபடி நுட்பங்கள், முக்கிய டிப்ஸ். சமவெளியில மிளகு சாகுபடி செய்ய சில விஷயங்களை கவனிக்கணும். மண் நல்ல வடிகால் வசதியுள்ள சத்தான செம்மண் மிளகுக்கு நல்லது. pH 6 முதல் 6.5 வரை இருக்கணும். சதுப்பு நிலங்கள்ல காட்டு திப்பிலியில ஒட்டுக்கட்டி வளர்க்கலாம். தட்ப வெப்பநிலை மிதமான வெப்பநிலையும் 20 பாகை செல்சியஸ் 30 பாகை செல்சியஸ் அதிக ஈரப்பதமும் முக்கியம். நடவு காலம் கோடை காலத்தை தவிர்த்து மழைக்காலத்துல ஜூன் முதல் டிசம்பர் நடவு செய்யலாம். கன்றுகள் மிளகு கொடி துண்டுகள்ல தயாரிக்கப்படும் 4 முதல் 6 வரை மாத வயதான ஆரோக்கியமான கன்றுகளை நடவு செய்யணும். இடைவெளி ஒரு ஏக்கருக்கு 5 5 அடி இடைவெளியில 1742 கன்றுகள் நடலாம். ஆதரவு செடிகள் கிளிசிடியா செடிகள்ல மிளகு கொடிகளை படரவிடலாம். உரம் மழைக்காலத்துக்கு முன்னும் பின்னும் இயற்கை உரங்களையே பயன்படுத்துங்க. ரசாயன உரங்களை தவிர்ப்பது நல்லது. மண்புழு உரம், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் நல்ல பலன் தரும். கவாத்து ப்ரூனிங் கொடிப்படர் மரத்தோட உச்சியை அடைஞ்சதும் தொங்குற பகுதிகளை வெட்டிவிடுங்க. இது செடி அடர்த்தியா வளரவும் அதிக காய்கள் பிடிக்கவும் உதவும். வெட்டி எடுத்த பகுதிகளை புது நாற்றுகளா பயன்படுத்தலாம். ரகங்கள் மற்றும் மகசூல் என்னென்ன வகைகள், எவ்வளவு கிடைக்கும்? சமவெளிக்கு ஏற்ற சில மிளகு ரகங்கள்.
பன்னியூர் 1, பன்னியூர் 5, கிரிமுண்டா, திக்கன் மிளகு, செடி மிளகு. செடி மிளகு 6 மாதங்கள்ல காய்க்க ஆரம்பிச்சு ஆண்டு முழுவதும் காய்க்கும். மூன்றாவது வருஷத்துல 1.5 கிலோ முதல் 3 கிலோ வரை மிளகு கிடைக்கும். பொது மகசூல் ஒரு மரத்துல படரவிட்ட மிளகுலிருந்து 10 கிலோ பச்சை மிளகு கிடைக்கும். இது காய வச்சா 300 கிராம் முதல் அரை கிலோ காய்ந்த மிளகு கிடைக்கும். வருமானம் ஒரு ஏக்கருக்கு ஆண்டுக்கு 50,000 முதல் 5 லட்சம் வரை கூடுதல் லாபம் ஈட்ட முடியும்னு முன்னோடி விவசாயிகள் சொல்றாங்க. ஒரு கிலோ காய்ந்த மிளகு 800 வரை விக்குது. நீர் மேலாண்மை, சொட்டு நீர் பாசனமே சிறந்தது. மிளகு சாகுபடிக்கு மண் எப்பவும் ஈரப்பதமா இருக்கணும். ஒரு செடிக்கு தினமும் 2 லிட்டர் தண்ணி தேவை. சொட்டு நீர் பாசனம் இது மிளகுக்கு ரொம்பவே சிறந்தது. தென்னைப்பாக்குக்கு சொட்டு நீர் பாய்ச்சும்போது மிளகுக்கும் தண்ணி கிடைக்கும். தனியா செலவு இல்லை, தண்ணியும் மிச்சமாகும். இது வேலையாட்கள் செலவையும் குறைக்கும். லாபம் மற்றும் சந்தை வாய்ப்புகள், நல்ல எதிர்காலம். மிளகு சாகுபடிக்கு பெரிய அளவுல மத்த செலவுகள் இல்ல. வருவாய் ஒரு ஏக்கர்ல இருந்து வருஷத்துக்கு 24 லட்சம் முதல் 25 லட்சம் வரை நிகர லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. மதிப்பு கூட்டு பொருட்கள், காய்ந்த மிளகு, மிளகுத்தூள், மசாலா கலவைகள்னு பல வகையில மதிப்பு கூட்டி விக்கலாம். இது லாபத்தை அதிகரிக்கும். ஏற்றுமதி, இந்தியா மிளகு ஏற்றுமதியில முக்கிய நாடு. அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து மாதிரி நாடுகள்ல இந்திய மிளகுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. ஆர்கானிக் மிளகுக்கு சர்வதேச சந்தையில இன்னும் நல்ல விலை கிடைக்கும். ஆன்லைன் விற்பனை, அமேசான், பிளிப்கார்ட் மாதிரி ஆன்லைன் தளங்கள் மூலமாவும் விற்கலாம். விவசாய உற்பத்தி குழுக்கள், இந்த குழுக்கள் மூலமா சேர்ந்து செயல்பட்டு சந்தைப்படுத்துதல், கடன் வசதிகள்னு பல நன்மைகளை பெறலாம். ஒவ்வொரு விவசாய உற்பத்தி குழுக்கள் 5 லட்சம் நிதி உதவி கிடைக்கும். நோய் மற்றும் பூச்சி மேலாண்மை, இயற்கை வழிமுறைகள். மிளகுக்கு நோய், பூச்சி தொல்லைகள் இருந்தாலும் இயற்கை முறைகள்ல இதை கட்டுப்படுத்தலாம். ரசாயன உரங்களை தவிர்ப்பது, இது பூச்சி நோய் தாக்குதலை குறைக்கும். வேப்ப எண்ணெய், இலைகள்ல பூச்சி தாக்குதல் இருந்தா வேப்ப எண்ணெய் தெளிக்கலாம். உயிர் உரங்கள், வேர் அழுகலை கட்டுப்படுத்த சூடோமோனாஸ் போன்ற உயிர் உரங்களை பயன்படுத்தலாம். சுத்தம், செடிகளை சுத்தமா வச்சுக்கணும். நோய் தாக்கிய பாகங்களை உடனே நீக்கணும். மிளகோட இலைகள் இயற்கையாகவே கார்ப்பு சுவையோட இருக்கிறதால பூச்சிகள் அதிகம் அண்டாது. அரசு மானியங்கள், விவசாயிகளுக்கு பெரிய ஆதரவு. தமிழ்நாடு அரசு மிளகு சாகுபடிக்கு பல மானியங்கள் கொடுக்குதுங்க. தோட்டக்கலைத்துறை மானியம், தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் கீழ் மிளகு சாகுபடிக்கு ஒரு ஹெக்டேருக்கு 24,000 மானியம் கிடைக்கும். சொட்டு நீர் பாசன மானியம், சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு 100 விழுக்காடு மானியத்துல சொட்டு நீர் பாசனம் அமைச்சு தர்றாங்க. இது மிகப்பெரிய உதவி. அங்கக வேளாண்மை மானியம், இயற்கை விவசாயம் செய்ய முதல் ஆண்டு 4000, அடுத்தடுத்த ஆண்டுகள் 3000 மானியம் கிடைக்கும். மண்புழு உரக்கூடம் 50,000 வரை மானியம். சுருக்கமா சொல்லணும்னா, சமவெளியில மிளகு சாகுபடி கிளிசிடியா மற்றும் பாக்கு மரங்களை பயன்படுத்தி சரியான தொழில்நுட்பங்கள், சொட்டு நீர் பாசனம், இயற்கை விவசாயம் மற்றும் அரசு மானியங்களை பயன்படுத்தினா ரொம்பவே லாபகரமான ஒரு விவசாயமா மாறும். பயிற்சி, தரமான கன்றுகள், மதிப்பு கூட்டுதல், கூட்டு முயற்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விவசாயிங்க நல்ல வருமானம் ஈட்டி நிலையான விவசாயத்தை உருவாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அப்படி இருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.